இரவு வரைக்கும் குழந்தை பள்ளிக்கூடத்தில் என்ன செய்ததோ அதை அம்மா நான் இதையெல்லாம் செய்தேன் என்று வந்து சொல்லும் போது வாயை மூடு இரு நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்ல, அம்மா காலையில் என்னாச்சு தெரியுமா, நீ கேட்ல வந்து என்னை விட்டுட்டு போனியா, எங்க மேத்ஸ் டீச்சர் வந்தாங்களா, மேத்ஸ்ல வந்து இந்த கணக்கு போட்டாங்களா, அந்த கணக்கு போட்டு முடிச்ச உடனே அந்த அட்டை போட்டிருந்தால அந்த புக்கை கொடுத்தாங்க, புக்கை கொடுத்தோன்னே வெரி குட் போட்டாங்க, அடுத்த அவர் கிளாஸ் வந்து சயின்ஸ் மிஸ் வந்தாங்களா, எல்லாம் சொல்லும், அது ஆரம்பிக்கும். அப்பதான் நீங்க டிவி பார்ப்பீங்க, அப்பதான் போன்ல பேசுவீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், வீட்டில் குழந்தைகள் வளர் இளம் பருவத்தில் வளரக்கூடிய குழந்தைகள் இருக்கின்ற பொழுது அவர்கள் பேசுவதை நீங்கள் கவனப்படுத்தாமல் நீங்கள் டிவியில இருந்தால் உங்கள் கனவின்படி அவர்கள் வரமாட்டார்கள். அவர்கள் எப்படி வர வேண்டுமோ அப்படி வந்து விடுவார்கள். ரொம்ப ஜாக்கிரதை. தயவு செஞ்சு இந்த டிவியை மட்டும் பார்க்காதீங்களேன், என் ப்ரோக்ராம் வந்தால் மட்டும் பாருங்க. ஏன் உருப்படியா ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையாவது கேட்கும், கிடைக்கும். இந்த சீரியலை பார்க்கறது மனநோய்க்குரியதுங்க. மனநோய் வருங்க அந்த சீரியலை பார்த்தா. ஒரு கதையாவது நல்ல கதையாங்க, ஒரு பொம்பளையாவது நல்ல பொம்பளையா, அதுல ஊர் ஊரு பொம்பளை சொல்லுங்க. அடுத்த வீட்டு ஜன்னலை ஆபாசமாக எட்டி பார்ப்பதும் நம் வீட்டில் சீரியல் பார்ப்பதும் ஒன்றுதான். அவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கிறது. நம் வீடுகளில் என்ன நடக்கிறது என்பதனை பாருங்கள். நம் குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். சின்ன சின்ன கதை, குட்டி குட்டி கதை சொல்லுங்கள். மிகப்பெரிய பெரிய விளக்கங்கள் அதிலிருந்து அந்த குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும். நாம் சொல்லுகிறோமா? நான் ஒரு சிறிய சம்பவத்தை சொல்றேன். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் உட்கார்ந்திருக்கேன். இந்த ஸ்டேஜுக்கும் உங்களுக்கும் நடுவுல எத்தனை அடி டிஃபரன்ஸ் இருக்கு? ஒரு இருபது அடி. நானும் அங்கதானே இருந்தேன். இந்த இருபது அடி தாண்டறதுக்கு எனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருடங்கள் என் தவம். நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். சும்மா அப்படி வந்து உட்காந்துட முடியாதாங்க. அது பீடம், இது பீடம். அவ்வளவு சீக்கிரமாக இந்த இந்த பயணம் நடந்து விடாது. நௌஷாத் என்கின்ற அட்டகாசமான ஒரு மிகப்பெரிய பேர் இசை ஞானி, ஹிந்தி பாட்டு உலகிலே சாம்ராஜ்யமாக அப்படி ஆண்டு தீர்த்தவர். நம் இசைஞானி இளையராஜாவுக்கு குரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்றேன். ஒரு திரையரங்கத்துல உட்கார்ந்து அவருக்கு வந்து பெரிய பாராட்டு, மகுடம்லாம் சூடுறாங்க. அவருடைய பாட்டு ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டு ஒலித்து கொண்டிருக்கின்ற பொழுது, அவருக்கு பொன்னாடைகள் போர்த்தப்பட்ட பொழுது அவர் பேசிய அந்த பேச்சு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பேச்சை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹலோ, உங்க பேச்சு தான் கேக்குதுங்க. ஹலோ, உம்மை போல் இருவர் வேண்டாம் ஐயா, நீர் ஒருவரே போதும். அவர் சொன்ன ஒரு மிக ஆழமான ஒரு பேச்சு. அவர் சொன்னார், நான் இந்த திரையரங்கத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய ஒரு பூங்காவில தான் உட்கார்ந்து இசையமைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பேன். என்னுடைய இசையில் வரக்கூடிய பாடல்கள் இந்த திரையரங்கத்தில் வர வேண்டும் என்று நான் கனவு கண்டேன். அந்த பார்க்குக்கும் அந்த பூங்காவிற்கும் இந்த திரையரங்கத்திற்கும் பதினெட்டு அடி தூரம் தான் வித்தியாசம். ஆனால் நான் அந்த பார்க்கிலிருந்து இந்த தியேட்டருக்கு வந்து நிற்பதற்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆகின என்று சொன்னார். எயிட்டீன் இயர்ஸ். தவம் தவம் செய்யவில்லை என்றால் வரம் கிடைக்காது. பணம் அல்ல நோக்கம், பணம் வரும். வேலை செஞ்சா பணம் வராம எங்க போகும்? ஆனால் எல்லாம் அதுதான் என்று ஓடாமல் வாழ்க்கையில் சில விஷயங்களை சாதிப்பதற்கான அந்த முனைப்பு, மனதை சில நிலைகளில் நிலைநிறுத்துதல், தியானம் செய்யுதல். நம்மில் எத்தனை பேருக்கு வருகிறது? நான் ரொம்ப ரகசியமா ஒரு விஷயத்தை சொல்றேன். யார் ஒருவர் வேகமான காட்சிகளை பார்த்து பழக்கப்படுகிறார்களோ அவர்களால் நிதானித்து தியானமாக எதையும் வாசிக்க முடியாது.